ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் போடியில் வந்திருக்க ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, போடியில் ரயில்வே ஜங்ஷனுக்குலேருந்து சுப்புராஜ் நகருக்கு பக்கத்தில் வந்து இந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல 40 அடி பாத வசதியோடு வந்து இந்த வீடு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீடு பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக கட்டின வீடு தாங்க. வீட்டோட அமைப்பு வந்து ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் இருக்குது கீழே. மேலேயும் சேம் ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம். முன்னாடி வந்து ஒரு சின்ன சிட்டவுட் வந்து இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. வீடு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ஊருக்கு மைய பகுதியிலே வந்து வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ ஸ்கூல், ரயில்வே ஜங்ஷன், கோவில், சர்ச்சு சுற்றி வந்து நிறையா வீடுகளும் இருக்குது. உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே நியர்பையிலே இருக்கும். ரேட் வந்து ரொம்ப கம்மியாக தாங்க சொல்கிறாங்க. இந்த ரேட்டுக்கு வந்து நம்மளுக்கு போடியில் ஊருக்கு மைய பகுதியில் வீடு கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்க, அதாவது இந்த சொத்தை வாங்கினீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் நல்லா வந்து ஒரு வேல்யூவேஷன் வந்து கூடக்கூடிய மாதிரியான சொத்து தாங்க இது. இப்போ வந்து நல்ல வீடு பார்த்தீங்க அப்படின்னா வந்து தார் ரோட் ஃபெசிலிட்டிஸோட, லாரி போகிற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரோட் ஃபெசிலிட்டிஸோடு வந்திருக்குங்க. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 37 லட்சம் தான் சொல்கிறாங்க. மொத்தம் கீழே மேலே ரெண்டும் சேர்த்து 1600 சதுர அடி இருக்குங்க. நல்ல தண்ணி ஃபெசிலிட்டிஸும் இருக்குது, போர் வாட்டர் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. போடியில் ஊருக்கு மைய பகுதியில் இந்த ரேட்டுக்கு வந்து இந்த வீடு வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. ஸோ இப்போ வந்து வீட்டு ஓனர் வந்து வெளியூர் வந்து அர்ஜென்ட்டாக போகிறாங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த வீடு வந்து இப்போ சேலுக்கு வந்திருக்கு. ஸோ ரேட் வந்து 37 லட்சம் தான் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு வீடு டேரெக்டாக போய் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.